Hi guys, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான மணி ஏர்னிங்ஸ் வெப்சைட்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட்டில் நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட்டை டேரெக்டாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு விட்ரால் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை இருக்காது. ஜஸ்ட்டு சின்ன சின்ன கம்ப்ளீட் டாஸ்க்கு நீங்கள் வந்து பண்ணினீங்கனாலே ஈஸியாக நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து விட்ரால் பண்ணி எடுத்துக்கிற முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெப்சைட்டில் நான் வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன், நான் எப்படி ஏர்ன் பண்ணேன் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு சிம்பிள் ட்ரிக்கோட நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை தவிர்த்து இந்த வீடியோலேயே உங்களுக்கு வந்து விட்ராலும் பண்ணி காமிப்பேன். லைவாக வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டுக்கு விட்ரால் பண்ணுற அமௌண்ட்டையும் நான் உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுறேன். ஸோ அதனால் வீடியோ எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஃபுல்லாக புரிய வரும் இது என்ன வெப்சைட்டு, இது என்ன கான்செப்ட்டில் நம்மளுக்கு வந்து ரன் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வெப்சைட் இப்போ தான் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் ஆனது. அந்த வெப்சைட்டை பார்த்தா இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிற போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வர்றீங்க அப்படின்னா நம்மளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு Telegram channel இருக்குது. அந்த சேனலுக்கான லிங்க் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். அந்த குரூப்பில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே ஏர்ன் பண்ணுற மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிலாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அது மூலியமாக நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர் மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாமே அந்த Telegram சேனலில் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பேன் டெய்லி. நீங்கள் அதில் வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத டச் பண்ணிட்டீங்கன்னா நம்ம எப்போல்லாம் ஒரு வீடியோஸ் போட்டோமோ உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க இன்றைக்கி தற்போதைய வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே my dear friends, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட் நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சன்லைட் டாட் காம். இந்த வெப்சைட்டை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட்டு ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் ஆனது. இந்த பவர் பேங்க் வெப்சைட்டை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரியான பிளான் தான் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. பட் ஜாயினிங் ஆஃபராகவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து முந்நூறுரூபா ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. அதை வச்சு நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ண போகிறோம். அண்டு பேமெண்ட் ப்ரூஃபே நான் உங்களுக்கு இந்த வீடியோ எண்டில் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இது வந்து இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் ஆன வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டேரெக்டாக கஸ்டமர் சப்போர்ட் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் ஒர்க் பண்ணி உங்களுக்கு வந்து இன்கம் வந்து விட்ரால் பண்ணும்போது விட்ரால் ஆகலை அப்படின்னு நினச்சாலும் வாட்ஸ்அப்பில் நீங்கள் டேரெக்டாக அவங்கள்ட்ட வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இவங்ககிட்ட வந்து வெப்சைட்டாகவும் கொடுத்துருக்காங்க, ஆப்பாகவும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து வெப்சைட்டில் ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், ஆப்லேயும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். டவுன்லோட் த ஆப்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த ஆப்பில் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இது என்ன ஜாப்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வெப்சைட்டில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஐடி வந்து க்ரியேட் பண்ணணும். உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட் இருக்கணும். மெம்பர்ஷிப் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் ப அதை இருக்கும். அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா please enter your nick name இருக்கும். உங்களுடைய பேர், உங்களுடைய மொபைல் நம்பரு, மொபைல் நம்பர் கொடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி இந்த இடத்துல கெட் கோடுன்னு கொடுத்தீங்கன்னா ஓடிபி ரிசீவ் ஆயிரும். அதை என்ட்ரு பண்ணிடுங்க. பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூட் ஆகுற மாதிரியான பாஸ்வேர்டு வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்து முடிச்சுட்டு ரிஜிஸ்டர் நவுன் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து கொடுத்துருங்க. இப்போ நான் எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத காட்டுறேன்.
உங்களுடைய இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்து நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நோட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ரெட் கலரில் மெசேஜ் மாதிரி காமிப்பாங்க. இதை வந்து ரீட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் படித்து முடிச்சதுக்கப்புறம் எவ்வளோ கமிஷன்ஸ் வருது, எவ்வளோ அமௌண்ட் நம்மளுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத அவங்க இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதை இன்ட்டு கொடுத்துருங்க. இன்ட்டு கொடுத்துட்டு இதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேஷ்போர்டு. ஓகே கைஸ், நம்ம டாஸ்க்கை வந்து முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வெப்சைட்டில் இருந்து நம்ம அமௌண்ட் வந்து விட்ரால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். எப்படி விட்ரால் பண்ணணுங்கிறத உங்களுக்கு நான் அப்டேட் கொடுத்துட்றேன். அதாவது மேலே கேஷ் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் இந்த வெப்சைட்டில் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன். இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விட்ரால் போட போகிறோம். ஓகேவா, மேலே வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் it all அமௌண்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு கேஷ் விட்ரால் எவ்வளோ இருக்குங்கிறத பாருங்கள். இப்போ இந்த இடத்துல ரெண்டாயிரரூபா வந்து இருக்கா. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூபா போட்டுக்கிறேன். ஓகே, ரெண்டாயிரரூபா போட்டு முடிச்சாச்சு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நேம், உங்களுடைய மொபைல் நம்பர், நீங்கள் எந்த பேங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎஃப்எஸ்சி கோடு, பேங்க் அக்கௌண்ட்டு, இதெல்லாமே முடிச்சு ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கேஷ் அவுட்டுன்னு சொல்லிட்டு கீழே ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள். அந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு அமௌண்ட் அவைலபிள் பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆயிடுச்சு. குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா விட்ரால் போட்டு கொடுத்துட்றாங்க. நம்மளுக்கு ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரிசீவ் ஆயிடுது. நான் முடிஞ்சால் அந்த விட்ரால் பண்ண அமௌண்ட்டையும் நான் உங்களுக்கு இந்த இடத்துல எண்டில் கூட ஸ்க்ரீன்ஷாட் நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ரிசீவ் ஆனதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ எப்படி நம்ம வந்து இதில் வந்து ஒர்க் பண்ணணும், எப்படி நம்மளுக்கு வந்து இன்கம் வரும், எப்படி நம்ம வந்து அடிஷ்னலாக இன்கம் வந்து ஏர்ன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதனால் வீடியோ வந்து இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஓகே my dear friends, நம்ம வந்து கேஷிங் ரெக்கார்டில் போய் பார்க்கலாம். இப்போ அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அப்ரூவல் ஆயிடுச்சு. இப்போ பேங்க் அக்கௌண்ட்டுக்கும் நம்ம வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே பண்ணிடுவாங்க. நம்ம விக் ரெக்கார்ட் பண்ணும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அமௌண்ட் வந்து விட்ரால் பண்ணி விட்டாங்க. இப்போ நான் வந்து மெசேஜ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூபா நம்ம வந்து விட்ரால் போட்டோம் பார்த்தீங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுபா இருக்குது நம்மகிட்ட. ஆயிரத்தி எழுநூறுபா வந்து கிரெடிட் ஆகிருக்கு. இப்போதைக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் பண்ணி விட்ருக்காங்க. முந்நூறுரூபா வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸுன்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டாங்க. மீதி ஆயிரத்தி எழுநூறுபா கரெக்டாக நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வித்தின் ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ள நம்மளுக்கு வந்து கிடச்சிருது. ஒரு சூப்பரான நம்பகமான வெப்சைட் இது. கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே இது வந்து ட்ரை பண்ணலாம். வேறு கஷ்டமாக எதுவும் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு நாளைக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் இதுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் டைம் ஒதுக்குனாலே போதும். நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி ஜஸ்ட் அஞ்சு நிமிஷத்தில் நான் வந்து ஏர்ன் பண்ணணும், இதே மாதிரி நீங்களுமே ஏர்ன் பண்ணிட்டு போயிடலாம். இதை பற்றி இன்றைக்கி நம்ம பிரீஃபாக வந்து தெரிஞ்சுக்கிற போகிறோம். இப்போ நம்ம வந்து விட்ரால் ப்ரூஃபு, விட்ரால் லைவாக வந்து உங்களுக்கு எல்லாம் பண்ணி காமிச்சாச்சு. இப்போ என்ன ஒர்க் இருக்கும் அப்படின்றது கேட்டிங்கன்னா வேறு ஒர்க் எதுவுமே கிடையாது. இந்த இடத்துல ஜஸ்ட்டு ஒரு நாளைக்கு இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணி வச்சாலே போதும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து இவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அமௌண்ட்டை டோட்டலாக நம்ம கலெக்ட் பண்ணி நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து விட்ரால் பண்ணிக்கலாம். இப்போது எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஆப்ஷன் அஞ்சு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதில் வந்து உங்களுக்கு இந்த வெப்சைட் மூலிமா ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, ஏதாவது சால்வ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பத்து மணிலேருந்து ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து அவைலபிளாக இருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது டவுட் வந்து கிளியர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட்டு. ப்ராஜெக்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பவர் பேங்க், அதாவது தெரிஞ்சிருக்கும் பவர் பேங்க் வந்து எந்த காம்பினேஷனில் ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஆப்ஷன். நம்ம நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம அதுக்கு வந்து இந்த வெப்சைட்டில் நம்ம வந்து சைன் அப் பண்ணணுன்னாலே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா முந்நூறுரூபா ஃப்ரீயாக வந்து கொடுத்துட்றாங்கங்கிறத நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன். அதுக்கான லிங்க்கு இந்த வெப்சைட்கான லிங்க்கு வீடியோக்கு கீழே இருக்குது. அந்த லிங்க்கை டச் பண்ணி உள்ளே என்ட்ரு பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு முந்நூறுரூபா ஃப்ரீயாகவே உங்களுடைய வாலெட்டில் கிடச்சிரும். அந்த வாலெட்டை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பை பண்ணுங்கள். இது வேறு ஒன்றுமே கிடையாது. பவர் பேங்கை நீங்கள் பை பண்ணி முடிச்சிட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக டெய்லி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து ரிட்டனாக உங்களுடைய பேங்க் சாரி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஆட் ஆகிட்டே வரும். இப்போ அந்த இடத்துல பைன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதை வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய சக்ஸஸ்ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் ஆயிருச்சு, ஆர்டர் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் ரெக்கார்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட்டுட்டோம். இப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த இந்த இடத்துல பெர் ஹவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா உங்களுக்கு வந்து ஆட் ஆகிட்டே போகும். மேலே எப்படி குறி மேலே ஏறிட்டே போதும் பாருங்கள் இந்த இடத்துல. அதே மாதிரி தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் ஆட் ஆகிட்டே போகும். டெய்லி ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு இருபது ரூபா கிடைக்கும். இதை நீங்கள் அதிகமாக இன்கம் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரீ வெர்ஷன், நான் சொல்கிறது எல்லாமே ஃப்ரீ வெர்ஷன். உங்களுடைய விருப்பம். இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணுறதும் பண்ணாதும் உங்களுடைய விருப்பம். இந்த வெப்சைட்லேயே உங்களுக்கு இன்கம் வந்து அதிகமாக நான் வந்து எடுக்கணும், இந்த வெப்சைட்லேயே நான் வந்து கொஞ்சம் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணி உங்களுடைய வெர்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிக்கலாம். அப்கிரேட் பண்ணுறது எப்படின்னா ப்ராஜெக்ட்டுங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். ப்ராஜெக்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே வந்து ரெண்டாவது ஆப்ஷன் சோலார் பேனல்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் சொல்கிறாங்க. இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பை பண்ணுறது மூலியமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து ஜாஸ்தியாக கிடைக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா பெர் ஹவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ ருபீஸ் கொடுக்குறாங்கன்னு சொன்னேன் இல்லையா? இந்த பவர் பேங்க் இந்த தௌசண்ட் ருபீஸ்க்கு நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணி வாங்கிட்டீங்க, அப்கிரேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பெர் டேக்கு சாரி பெர் ஹவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து ஜாஸ்தியாக கிடைக்கும். நூறுரூபா இரநூறுபா இந்த மாதிரி கிடைக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் இன்கம் வந்து அதிகமாக பார்க்கலாம். அதை தவிர்த்து இன்னொரு விதமாகவும் நம்ம வந்து இதில் வந்து இன்கம் வந்து ப்ராஃபிட் பார்க்க முடியும். அது என்னங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா Self Earning தவிர ஒரு சில ஆஃபர்ஸ்லாம் அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மூலியமாகவும் நம்ம இன்கம் வந்து ஜாஸ்தி, அதாவது அதிகமாக வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த வெப்சைட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் வந்து ஷேர் இன்வைட் பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கமிஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க. டென் பர்சன்டேஜ் கமிஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எயிட் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ரீ ரீசார்ஜ் போனஸ் வந்து கொடு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல அவங்க வந்து சொல்கிறாங்க. அதுபோல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் வந்து பத்து ஃப்ரெண்டை ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முப்பது ரூபா கிடைக்கும். நூறு ஃப்ரெண்டை ரெஃபர் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நானூறுரூபா கிடைக்கும். ஐநூறு ஃப்ரெண்டை ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். அதே இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஆயிரம் ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணிங்கன்னா நாலாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிகிட்டே போகலாம்.
நல்லா ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பகமான வெப்சைட்டு. இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆனது. மோஸ்ட்லி இதை வந்து பார்த்திங்கன்னா யாருமே இதை பற்றி வீடியோஸ் வந்து போடலை, நம்ம தான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். மேபி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் இன்கம் வந்து உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு இன்கம் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கீங்கிறத கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வீடியோ போடுறது வந்து பெருசு கிடையாது. வீடியோ பார்த்துட்டு எத்தனை பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்காக தான். அதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து நம்ம வந்து நம்மளுடைய ரெஃபர் லிங்க் வந்து எப்படி நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுறதுங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா மைன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா my invitation code அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, மூணாவது ஆப்ஷன். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல உங்களுடைய ரெஃபர் கோடு வரும். இந்த கோடை நீங்கள் வந்து அப்படியே காப்பி பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா காப்பி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வந்து உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அவங்க இந்த வெப்சைட்டை ரிஜிஸ்டர் பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு வந்து ஒரு சில கமிஷன்ஸ்லாம் உங்களுடைய வாலெட்டுக்கு ஆட் ஆகும். அந்த கமிஷனை நீங்கள் வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாக இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து வித்ட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பெஸ்ட்டான வெப்சைட்டு. நல்லா பார்ட் டைமாக வீட்டில் இருந்துகிட்டு ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வெப்சைட் வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருக்குது, இந்த ஒர்க் பண்ணுறதுல ஏதாவது டவுட் இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிப்ளை வரும். இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஒரு இதே மாதிரி ஒரு சூப்பரான பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வெப்சைட்டை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். Thank you.